உங்களின் விருப்பம் போல் துணை அமைய Tamil Matrimony ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ்.
தலித் மக்கள் தான் குடிக்கிற மரத்துல தண்ணியில போய் தானே வந்து ஒரு விரோதத்துக்கு போடுவானா? சிந்தனை வேணாமா? ஆட்சி தான் மாறி இருக்கே தவிர காவல்துறையும் அதே மாதிரி திமுக இருக்கக்கூடிய சில முக்கியமான மாவட்ட பெருமக்கள் போறாமே இந்த தலித் விரோத போக்கோட தான் இருக்காங்கிற பார்க்கிறேன். பாதிக்கப்பட்டவர் கிடைக்கல, ஆனா ஊடகத்துக்கு கிடைச்சிருக்குது, ஊடகத்தை போட்டுருக்காங்க. அது ஏன் ஃபேப்ரிகேட் ஆகக்கூடாது?
ம். ம்.
ஆனால் நான் அதை ஏத்துக்க மாட்டேன். அது நீ அப்படின்னா என்ன செஞ்சுக்கணும்? முடிவெடுத்து விட்டு நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ண மாதிரி தெரியுது.
ம்.
நான் அதான் சொல்றேன், ஓராண்டுக்கு முன்பு சொல்லும் போதே கூட நீங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
அக்யூஸ்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு விசாரிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்? Suppressing the material fact of the case.
ம்.
உண்மையான சில சம்பவங்களை மறைச்சிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்றீங்க.
விகடனின் சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட மூத்த வழக்கறிஞர் ப.பா.மோகன் அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த vengaivayal விஷயத்துல வந்து ஒரு நிலை அறிக்கை, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் காவல்துறையால தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
ஆமா,
அங்க விசாரணையில நடந்த அந்த எவிடன்ஸ்களின் அடிப்படையில vengaivayal கிராமத்தை சேர்ந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு 3 பேர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு அவங்க சொல்றாங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது ஏற்கனவே வந்து நம்முடைய சென்னை பிரஸ் கிளப்ல வந்து கடந்த 15/6/2024 தேதி இது போன்ற ஒரு நிலை இருக்கிறது என்று தெரிந்து கொண்டே பிரஸ் கவுன்சில் கொடுத்தோம். தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் கூடிய அந்த மக்கள் பயன்படுத்துகிற தண்ணி தொட்டியில வந்து இது அந்த சம்பவம் என்பது இந்தியாவை உலுக்கின விஷயம், தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இது பல இன்றைக்கு பேசப்பட்டு வருகிறது.
ஆமா.
இந்த வழக்கில் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட பின்னால அவங்க ஒரு 397 சாட்சிகளை விசாரிச்சிருக்காங்க, 196 செல்போனை இது பண்ணிருக்காங்க, டவர் லைன்லாம் பார்த்துருக்காங்க, வாய்ஸ் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க, டிஎன்ஏ பண்ணிருக்காங்களா சொன்னாங்க. பொதுவாக இன்வெஸ்டிகேஷனை பொறுத்தளவுக்கு எப்பயுமே வந்து normally even court cannot interfere normally.
ம்.
ஆனால் இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்க வழக்கு. அது அந்த கனகராஜன் சொல்லுகிறவர் வந்து தன்னுடைய மகள் கோபிகா சரிங்கிறவர் வந்து 24/12/2022 தேதி அன்னைக்கு குடித்திருக்கிற அந்த தண்ணீரின் காரணமாக என்னன்னு தெரியாது, முதல்ல பிஹெச்சுக்கு போறாங்க. அங்க வந்து பார்த்துட்டு அதை உடனே அவங்க புதுக்கோட்டை ஜிஹெச்சுக்கு ரெஃபர் பண்றாங்க. அங்கதான் ஆய்வுல வந்து கண்டாமினேட்டட் வாட்டர் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த குடிநீர் கலந்திருக்கிற விவரம் தெரிஞ்ச பின்ன இதுக்கிடையில வந்து 26ஆம் தேதி அன்னைக்கு அந்த மழை இருக்கிறத பாக்குறாங்க.
ம்.
யாருன்னா இந்த முத்துராஜ் சொல்லக்கூடிய ஆயுதப்படை காவலர் தான் மக்கள் சொல்லங்காட்டி சந்தேகப்பட்டு போய் மேல பாக்குறாரு.
ம்.
கூட வந்து சுதர்சன் தான் அந்த படம் பன்னெண்டு போறாரு.
ம்.
இந்த மாதிரி மக்கள் பார்த்து ஊடகங்கள் வந்த பின்னால் தான் இது பெரிய பிரச்சனை ஆகுது. வந்து மறுபக்கத்தில் அவருடைய மகள் இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கிறதுக்கா கனகராஜுங்கிறவர் கோபிகாசுடைய தந்தை வந்து வளனூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் கொடுக்குறாரு. அந்த கொடுத்த புகார் அடிப்படையில் தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழும் அதுல 31B மற்றும் X இருக்குது, அந்த ரெண்டு பிரிவுகளின் கீழும், அதே போல வந்து 279 அப்படிங்கிற தகவல்கள் 328 IPCகளும் வழக்கு பதிவு செஞ்சு லோக்கல் போலீஸ் விசாரிக்கிறாங்க.
சரி.
மக்கள் எல்லாம் அங்கே வந்து கூடுறதுனாலேயே பெரிய பிரச்சனை சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது.
ம்.
அப்படி மாற்றப்பட்ட பின்னால நடந்த விஷயம் என்னன்னு நாங்கள் போய் ஆய்வு பண்ணோம், அவங்கள வர சொல்லி பேசணும்.
ம்.
அப்படி பேசும்போது தான் தெரிஞ்சது, இந்த வழக்குல அந்த தண்ணீர் தொட்டி என்பதை இந்த மாதிரி கலந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனேயே அதை பாதுகாக்கப்பட்டு அதிலிருந்து விசாரணை தொடங்க வேண்டிய காவல்துறை, பிடிஓ, தாசில்தாரு, அந்த ஊருடைய பஞ்சாயத்து தலைவர் பத்மா, இவர்களுக்கு முன்னிலையிலேயே இடிச்சுட்டாங்க போறான் தண்ணி. அப்ப அதுதான் என்னுடைய பாயிண்ட். நான் ஒரு வழக்கறிஞர் முறையில ஆமா அதைத்தான் உட்படுத்தி இருக்கணும்.
அது சோதனைக்கு உட்படுத்தல அந்த தண்ணியை.
எப்பயுமே இது வந்து நேரில் பார்த்த சாட்சி இல்லை, டைரக்ட் எவிடன்ஸ் கிடையாது, இது சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் தான்.
ம். ம்.
அப்ப சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸா இருக்கிற போது அனைத்து அம்சங்களையும் எடுக்கணும். அது குறிப்பாக அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல இன்கிரிமினேட்டிங் எவிடன்ஸ் என்ன இருக்குங்கிறத போய் பார்க்கணும்.
ம்.
நீங்க தண்ணீர் தொட்டி இடிச்சு போட்டு மக்கள் பயங்கரமான முறையில் பிரச்சனை கிளப்புற போது நீங்க உடனே என்ன பண்றீங்க, அது அப்புறமேல வந்து நீங்களாகவே வந்து அந்த தொட்டிக்குள்ள போகக்கூடிய மலம் இருக்குல்ல, அதையும் அதை எடுத்துட்டு போய் டிஎன்ஏ பண்ணு சொல்றீங்க. அது யாரை கூப்பிடுறீங்க? இந்த மக்களே கூப்பிடுறீங்க, செல்போனுக்கும் கூப்பிடுறீங்க.
ம்.
அந்த பகுதி புதுக்கோட்டை பகுதியில் கூடிய ஏற்கனவே ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸ் எவிடன்ஸ் இருந்ததுன்னா மோட்டிவ் பார்ப்பாங்க.
ம்.
Motive is the first point.
ம்.
ரெண்டாவது லாஸ்ட் இன் தியரி, அப்புறம் இன்கிரிமினேட்டிங் எவிடன்ஸ். இதான் எப்பயும் பார்க்குற வழக்கம்.
ம்.
என்ன மோட்டிவ்னு பார்க்க வேண்டாமா எனக்கு கேட்டால் அங்கே போய் பார்க்கும் போது தெரிஞ்சு ரெட்டை டம்ளர் முறை அங்கே இருக்குது ஏற்கனவே.
ம். ம்.
அதை எடுத்து ஃபைட் பண்றாங்க சில பேரெல்லாம்.
ம்.
அது மட்டும் இல்ல, இறையனூருன்னு சொல்லக்கூடிய கோயில் ஒன்று இருக்குது, அதுக்குள்ள தலித் மக்களை உள்ள விடாம இருக்காங்க போறாமே.
ம்.
எல்லாத்துக்கும் மேல கிராம சபை கூட்டத்துல பத்மாவுடைய கணவராக கூடிய முத்துரா அப்படி வந்து இவர் வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அந்த கூட்டத்துல கட்டி முடிக்கப்படாத ஒரு கட்டாத ஒரு தண்ணி தொட்டி கட்டுந்தா சொல்லி தவறா சொல்றாரு கிராம சபையில.
முத்தையா. ம். ம்.
இதுக்கப்புறம் தான் மக்களுக்கு கோவம் வருது. இதுல இருக்கிற என்ன, அந்த ஒரு டேங்க் ஆப்ரேட்டர் ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அவர் வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல. ஆனா அவரு வந்து என்னன்னா இந்த மக்களுக்காக நின்று அவங்க பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறாருன்னா டேங்க் ஆப்ரேட்டர் அவரு தான் வந்து இந்த தேர்தலில், பஞ்சாயத்து தேர்தலில் வந்து அந்த பத்மா அவர்களுக்கு வந்து ஓட்டு போடணும்னா இந்த மக்களுக்கு தண்ணி தொட்டி கட்டி தரணும்னு சொல்லி கேட்கறாங்க.
ம்.
ஏற்கனவே தண்ணி தொட்டி இருக்குது, ஒவ்வொரு வீட்டுக்கும் போற மாதிரி அதை வந்து அரேஞ்ச் பண்றதில்ல.
ம். ம்.
அதை ஒத்துக்கிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை செய்யறதில்லை. ஆகவே அந்த மக்கள் மத்தியில வந்து ஒரு பிரச்சனை இருக்கு போறாங்க.
ம். ஓகே.
இப்போ என்னாச்சுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் சேர்ந்துருக்கும் போது தான் டேங்கர் ஆப்ரேட்டர் போய் கேட்கறாரு சண்முகம் போய், ஏன் இப்படி செஞ்சிட மாட்டேங்கிறீங்க, நான் தானே வாக்கு வாங்கி கொடுத்தேன். அவரை நீக்கிறாங்க, தான் சட்டக்கு போடாம நீக்கிறாங்க.
அவரை வேலையில இருந்து நீக்கிறாங்க.
ஆமா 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 அவர் டெர்மினேட் பண்றது தப்புன்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க போறான்.
ம். ம்.
இதுதான் வந்து அவர் இன்னைக்கு வரைக்கும் வேற யாரையோ போடுறாங்க, அவரை போடுறது இல்லை. ஏன்னா தன்னை அம்பலப்படுத்திட்டாங்கிறதுனால.
ம்.
இதுதான் இது வந்து நான் பார்த்த வரைக்கும் இறையனூர் கோயிலுக்குள்ள அனுபவத்தது. டெம்பிள்ல வந்து அந்த உள்ள அனுப்பாது, ரெட்ட டம்ளர் பிரச்சனை. இது போக வந்து சாமி ஆடுவாங்க அங்கெல்லாம். ஒரு பெண் சாமியார் ஆடுவார். அந்த பெண் சாமியார் இடத்துல வந்து இந்த மக்கள் வேலைக்கு போனவங்க தலித் மக்கள் அந்த இடத்துக்குள்ள போயிடுறாங்க.
ம்.
எப்படி ஒரு தலித்தா இருக்கவங்க இங்க வரலாம்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனை போறாங்க.
ம்.
அது இல்லாம லேண்ட் இஷ்யூ பார்த்தீங்கன்னா வருங்காலமா ஒரு செட்டியாருடைய லேண்ட் ஒன்று இருக்காங்க. அதை இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவர் எங்க போனான்னு தெரியாது. இந்த மக்கள் எல்லாம் கொஞ்சம் நிலம் வச்சுட்டு அங்க வந்து இருக்கிறதுனால இந்த நிலத்தை அபகரிக்குன்னு சொல்லி அங்க இருக்கிற ஆதிக்க சாதிக்காரங்க முயற்சி பண்றாங்க.
ம்.
இப்படி பல பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ம்.
இதுக்கிடையில திடீர்னு இப்போ வந்து என்னன்னா இந்த வழக்கை வந்து எது ஆதாரமோ அடிப்படையோ, இப்போ எப்பயுமே ஆணி வேர் ரூட்னு சொல்லுவோம்.
ம்.
ரூட் காசு என்னன்னு பார்க்கணும். ஒரு மரத்தினுடைய கிளையை வெட்டுறதுல முக்கியம், ஆணி வேரை வெட்டினா தான் அது கீழே வர முடியும். ஒரு வழக்குடைய விசாரணையில வந்து அடிப்படை காரணமா இருக்கக்கூடிய மூளை வேற பார்க்காம நீங்க தொட்டியை போற இடிச்சு போட்டு வெறும் மரம் அது இதுக்கு டிஎன்ஏ போட்டு பார்த்தீங்க, ரிப்போர்ட் என்ன வந்துச்சு, டிஎன்ஏ ரிப்போர்ட் நீங்க சப்மிட் பண்ணீங்க, அதை யாரும் கண்டுபிடிக்க முடியல.
ம். ம். ம்.
தொலை நான் சொல்றது வந்து பேசுனதா சொல்றீங்க, செல்போன்லாம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
ம். ஆமா ஆமா.
இதெல்லாம் நீங்க என்ன செய்யணும், வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து கனகராஜன் சொல்லக்கூடிய புகார்தார் கொடுத்திருக்காருல்ல, அந்த புகார்தாருக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய இன்னைக்கு 2015ஆம் ஆண்டு திருத்தப்பட்டிருக்கக்கூடிய சட்ட பிரகாரம் சாப்டர் 4Aவில் 15Aல வந்து உரிமை கொடுத்துருக்காங்க. என்னன்னா every stage of investigation should be intimated to the victim சொல்லிருக்காங்க, ஆர் அசோசியேஷன் சொல்லிருக்காங்க.
ம். ஆனா இங்க கொடுக்கலையா?
அப்படி கொடுக்கவே இல்லை, ஒரு இன்ஃபர்மேஷனே கொடுக்கல என்னன்ட்டு.
ஒரு எவிடன்ஸ் கூட கொடுக்கல. ம்.
ஆனா வந்து நீதிமன்றத்தில் வந்து பேராண்மை வந்து மனு போட்டிருக்காங்க, ஒரு சிலர் வந்து பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க, சிபிஐ மாத்தன்னு சொல்றாங்க, அங்கெல்லாம் ஸ்டேட்டஸ் புதிய போட்டுதான் இருக்காங்க.
ம்.
அப்ப எல்லாம் சொல்லாம திடீர்னு 41Aன்னு சொல்லிட்டு சிஆர்பிசி உண்டு. அது பிரகாரம் வந்து ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டவராக இருந்தா 7 ஆண்டுகளுக்கு தண்டிக்கக்கூடிய குற்றமா இருந்தா அவருக்கு அறிவிப்பு கொடுத்து அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு சொல்லி இருக்குது.
ம். ம்.
அப்படி விசாரிச்சு குற்றம் உண்மையா இருந்தா அவர் ரிமாண்ட் பண்ணலாம்.
ம்.
அப்படிதான் போனா இதுல வந்து ஜூன் மாசத்துல இவர் 41A கொடுத்து கூப்பிடுறாங்க, 3 பேர்த்தையும் கூப்பிடுறாங்க, முத்துராஜாவையும் அதே மாதிரி வந்து சுதர்சனையும் கோபா கூப்பிடுறாங்க.
யாரு? 3 பேர்.
அப்படி கூப்பிடும்போது தான் இதுக்கா நீங்க எங்களை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அவங்க போய் எல்லாம் கேட்கறாங்க, வழக்கறிஞர் உட்பட போறாங்க.
ம்.
அது சரியான பதில் சொல்லல. ஆனா ஒண்ணு உண்மை நடந்ததுங்களா, நான் இதை ஏற்கனவே சொல்லிருக்கிறேன்.
ம்.
அவங்கள கூப்பிட்டு வச்சு சிபிசிஐடி அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க குற்றத்தை ஒத்துக்குங்க, எங்களுக்கு கேஸை முடிச்சாகணும், குற்றத்தை ஒத்துக்குங்க, அப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னா இந்த கேஸை நாங்கள் அப்புறம் பின்னால வந்து ஒன்னெல்லாம் பண்ணிக்கலாம் என்று சொல்றாங்க.
ம். ம்.
அதுக்கு இவங்க யாரும் ஒத்துக்கிறது இல்லை, நான் பண்ணாத தப்புக்கு எப்படி செய்ய முடியும்னு சொல்லிட்டு பிரச்சனை ஆகப்படுது. அங்கே வழக்கறிஞர்கள் மற்ற மக்கள்லாம் வந்தனால விட்டுறாங்க. இப்போ
ஆனா அந்த 3 பேரை நாங்க ஏன் வந்து கூப்பிட்டு அழைச்சு பேசணும் அப்படின்றதுக்கு அவங்க சொல்ற ஆதாரமா கொடுக்கறது தான் அந்த டேங்க் மேல அவங்க இருந்த அந்த வீடியோவும், அவங்க அந்த மலத்தை வந்து அவங்க தான் கலந்தாங்க, அதை எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி தான் அதை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுற அந்த போட்டோ எவிடன்சஸும், அவங்களுக்குள்ள நடந்த அந்த தொலைபேசி உரையாடல் இருக்கு இல்லையா, அதையும் தான் வந்து ஆதாரமா சொல்றாங்க.
ஆ ம் ஆமாம் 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 சரி.
ஸோ அதை ஒரு ஆதாரமா வச்சு அவங்க விசாரிச்சிருக்கலாம் இல்லையா?
நான் என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே வந்து சுப்ரீம் கோர்ட்லேயும் நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் தீர்ப்பே கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இன்வெஸ்டிகேஷனில் புலனாய்வு செய்கிற போது investigation is a prerogative of the part of the investigating officer in which normally even court cannot interfere.
ம்.
நீதிமன்றமே தலையிட முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க புலனாய்வு செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து உடைய அந்த வந்து அறிக்கை பாதிக்கப்பட்டவர் கிடைக்கல, ஆனா ஊடகத்துக்கு கிடைச்சிருக்குது, ஊடகத்தை போட்டுருக்காங்க. அது ஏன் ஃபேப்ரிகேட் ஆகக்கூடாது? ஆனால் நான் அதை ஏத்துக்க மாட்டேன். அது நீ அப்படின்னா என்ன செஞ்சுக்கணும், இவங்களுக்கு கொடுத்துருக்கணும் பாருங்க, உங்களுடைய வாய்ஸ் டெஸ்ட் வந்திருக்கு பாருங்க, ஒப்பிட்டு வந்திருக்குது என்று சொல்லி இவங்க சொல்லிருக்கணும். ஏன்னா புகார்தாருக்கு தரணுமில்ல.
ம்.
நீங்க ஓராண்டு காலமா புகார்தாருக்கே தராம ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை சொல்லிருக்குன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்ப இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் என்னன்னா வழக்கை முடிக்கணும் உங்களுக்கு எப்படியாவது. அப்ப முடிப்பதற்கு யாருமே கிடைக்காத போது என்ன ரெண்டு பாயிண்ட் இல்லை, investigation has not been conducted properly in accordance with the law.
ம்.
157 CrPCல ஒரு புலன் விசாரணை என்று சொன்னால் முதல் தவறியை மட்டுமல்ல, அதை வச்சுக்கிட்டு it is nothing but document to set the ball of investigation to motion, அவ்வளவுதான்.
ம்.
ஆனா நீங்க விசாரிக்கிற போது பாரபட்சம் எல்லாம் விசாரிக்கணும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, யாரெல்லாம் இருக்கான்னு தெரியணும். அதெல்லாம் பார்க்காம பத்மா என்கிற ஒரு பஞ்சாயத்து தலைவர் அவருடைய கணவரை பழிவாங்குவதற்காக தனக்குத்தானே இந்த படத்துல போட்டுக்கான்னு சொல்லக்கூடிய கதை இருக்கு பாருங்க.
ம்.
அது எப்படி அந்த
ம். அதாவது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் இது காரணம், இது வந்து வன்கொடுமை கீழே வரலன்ற மாதிரி கொண்டு போறாங்க.
இப்ப அப்படிதான் கொடுத்துருக்காங்க அவங்க. They are going to refer the case and they are going to make these three people as accused. அப்படிதான் தெரியுது பார்த்தா. நான் என்ன கேட்கறேன்னா, அதை வந்து நீங்க கம்ப்ளைண்ட்டுக்கு சொன்னமா இல்லையா? அப்ப கனகராஜ் சொன்னமா இல்லையா?
ம்.
ஏன் சொல்ல உங்களுக்கு?
ம்.
பாதிக்கப்பட்ட பெண்மணி அவர் மகள் தான், கம்ப்ளைண்ட் கனகராஜ் தான்.
ம்.
கம்ப்ளைண்ட்டுக்கு ஏன் இது வரைக்கும் அறிவிப்பு கொடுக்கல நீங்க?
ம்.
ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கொடுக்குறது தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய மிக முக்கியமான பிரிவு எப்படி. ஆனா அவருக்கு சொல்லாம இப்ப நீதிமன்றத்தில் இந்த மாதிரி போட்டு பத்திரிகையில போற கொடுக்குறீங்க. நீங்க சொல்றதுக்கு முன்னாலேயே ஊடகத்துல வந்து அந்த வாய்ஸ்னுடைய டிரான்ஸ்கிரிப்ஷன் வந்துருச்சு போறாமே. அப்ப இது சந்தேகத்துக்குரியதுன்னு சொல்றோம்.
ம்.
அந்த மாதிரி டாக்குமெண்ட் இருந்ததுன்னா அந்த டாக்குமெண்ட்டை கம்ப்ளைனண்ட்டுக்கு சொல்லிக்கணும், இந்த மாதிரி விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்.
கம்ப்ளைனண்ட்டுக்கு வாதிக்கு யார் புகார்தாரரோ விக்டிமோ அவருக்கு சொல்லாம நீங்க திடீர்னு ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை போட்டு அது ஊடகத்துக்கு சில ஊடகங்களுக்கு மட்டும் முன்கூட்டியே வந்திருக்குன்னு சொன்னா அதுவே நான் சொல்றேன் அது ஒரு ஃபேப்ரிகேட்டட் எவிடன்ஸ்ங்கிற மாதிரி தெரியுது. அதே நாம் வந்து ஆய்வுக்குட்படுத்தணும். நீங்க எடுத்தோன்னு போற போக்கில் வந்து அவங்க தான் வச்சுட்டாங்க, அதுவும் அது உண்மை.
ம். ம்.
சுதர்சன் போய் ஊடகங்களுக்கு சொன்னது உண்மை.
ஆ.
ஆனா நீ அதை எப்படி அதை வச்சு அவன் தான் கலந்தான்னு சொல்றீங்க நீங்க?
ம்.
அப்படி இருந்ததுன்னா நீ தெளிவா சொல்லாமே.
ம்.
எங்களுடைய இன்வெஸ்டிகேஷன்ல இவர்களுடைய வந்து படத்தின் மூலியமாகத்தான் நாங்கள் பார்த்தோம், இவங்க தான் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும்ல.
ம்.
அதை சொல்லாம, ஏன்னா அதெல்லாம் ஃபரன்சிக் பேருக்கு வேணும், அதெல்லாம் ஃபரன்சிக் போலையே, நீ தொட்டி இடிச்சு போட்டீங்களே.
ம். ம். ம்.
தொட்டி இடிக்காம வந்திருந்தா அதுல இருந்து கொண்டு வந்துருக்கலாம். டிஎன்ஏ எல்லாம் அதுதான் எடுத்திருக்க வேணும். அதை எடுக்காம நீங்க வச்சிருக்க போறாங்க ஒரு தொலைபேசி மூலியமா இருக்கக்கூடிய டவர் லைனு, வாய்ஸ் டெஸ்ட், இந்த ரெண்டை மட்டும் தான் வச்சு சொல்றீங்க.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த புகைப்படங்கிறீங்க. இந்த மூணுமே முழுமையான ஒரு ஃபரன்சிக் ரிப்போர்ட்டா இருக்காங்கிறத நான் பார்த்து தான் சொல்ல முடியும். ஆனா அதுக்கு முன்னாலேயே முடிவெடுத்து விட்டு நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ண மாதிரி தெரியுது.
ம். ம்.
நான் அதான் சொல்றேன், ஓராண்டுக்கு முன்பு சொல்லும் போதே கூட நீங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
அக்யூஸ்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு விசாரிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்க அப்படின்னா ஏன் வந்து இடிச்சது ஏன்னு கேட்க வேண்டாமா?
ம்.
ஒரு இவ்வளவு பெரிய வன்கொடுமை வழக்குங்கிறது is serious offence, எல்லாமே காக்னிசபிள் அஃபென்ஸ்.
ம்.
இந்த அஃபென்ஸை சிபிசிஐடி மாத்ததுக்கு அப்புறமேல யார் அந்த தொட்டியை இடிச்சாங்களோ அவங்கள முதல்ல விசாரிக்கணுமா இல்லையா?
ஆமா.
ஏன் இடிச்சான்னு சொல்லிட்டு ஏன் வந்து உண்மையை மறைக்கிறதுக்காக கூட அப்படி இருக்கலாம்ல.
ம்.
அது பிடிஓ இருக்காரு, தாசில்தார் இருக்காரு, இந்த அம்மா வந்து பஞ்சாயத்து தலைவரான பத்மா இருக்காங்க.
ம்.
இவரெல்லாம் வச்சுட்டு இடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சிருக்கணும். அப்ப உங்களுக்கு தெரியும், ஸ்கிரீனிங் எவிடன்ஸ் சொல்லுவாங்க, ஒரு குற்றத்தை மறைக்கிறது.
ம். ம். இல்ல, இப்போ அந்த தொட்டியை இடிச்சிட்டா அதுல இருக்கிற எவிடன்ஸ் என்ன மிஸ் ஆகுது? ஏன்னா தண்ணி நீங்க முக்கியமான எவிடன்ஸ் சொல்றீங்க.
ஆமா ஆமா, தண்ணியும் அதுல கலந்துக்கிற மலம் சொல்றோம்ல, ஃபாசல் இருக்குல்ல, அது ரெண்டு தான் எவிடன்ஸ் போறாமே.
தொட்டியை இடிக்கிறது ஏன் வந்து? ஆமா. ம்.
அதை விட்டு போட்டு நீங்க குழாய்க்குள்ள போகுது இல்லைங்க, குழாய், அந்த குழாயை எடுத்து உடைச்சு அதுல இருக்கிறத எடுத்து நீங்க டிஎன்ஏ பண்ணுறது, அதுக்கு முன்னாலே ஏன் இடிக்கப்பட்டதுன்னு போட்டு விசாரிக்க வேண்டாமா?
ம். ம்.
அதை பத்தி எந்த மாதிரி எதுவுமே இல்லையே இல்லை.
ம்.
அப்ப suppressing the material fact of the case, உண்மையான சில சம்பவங்களை மறைச்சிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்றீங்க.
ம்.
It is tainted investigation.
இப்போ இந்த எவிடன்ஸ் அவங்க கொடுக்குறாங்களே சார், அது வந்து வேலிடா இருக்குமா?
அது நீதிமன்றத்தில் தான் நாங்கள் அந்த மாதிரி போட்டாங்கன்னாவே அதை நம்ம அப்ஜெக்ட் பண்ணுவோம். நம்ம அப்ஜெக்ட் பண்ணி அதனால தான் இப்போ நான் அன்னைக்கே கேட்டோம்.
ம்.
ஏன்னா இதுல பல விஷயமான பின்னணிலாம் இருக்குது.
ம்.
உங்களுக்கு தெரியும், ஆட்சி தான் மாறுதே தவிர காட்சியெல்லாம் மாறுறது கிடையாது.
ம்.
அடிப்படையில் அவங்க வந்து காவல்துறை காவல்துறை தான். ஆகவே காவல்துறை எப்பொழுதுமே சாதியமாக செயல்படுதுங்கிறத பல வழக்குகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு போறாங்க.
ம்.
ஆகவே என்ன சொல்றோம், நீங்க வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு போட்டு கேட்டிருந்த போதே நீங்க அனுப்பிச்சிருந்தீங்கன்னா இன்னும் ரிட்டு வேற பெண்டிங் இருக்குது.
ம். ம்.
அப்ப அனுப்பிச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை வேற
இல்ல, சிபிஐக்கு போனா மட்டும் இதுல சரியான ஒரு தீர்வு கிடைச்சிடுமா?
கிடைக்கல. இது ஒரு மக்கள் பிரச்சனையா இருக்கிறதுனால ஒரு இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாமெல்லாம் மானிட்டர் பண்றோம், அப்பெல்லாம் கோர்ட் மானிட்டர் பண்ணோம்.
ம்.
நாம கேட்டது என்னன்னா கோர்ட் மானிட்டர் இன்வெஸ்டிகேஷன் தான் கேட்டோம். அந்த மாதிரி இல்லை. அதுவே சிபிஐக்கு மாற்ற சொன்னோம்.
ம்.
ஆனா இதை லோக்கல்ல நான் வந்து ஆளுகிற கட்சி வந்து சமூக நீதிக்கான போராடுறதுலாம் நம்ம வந்து மறுக்கல. ஆனா அடிப்படையில் மாவட்டங்கள்ல இன்றைக்கும் தலித்கள் மீது நடக்கக்கூடிய வன்கொடுமைகள்ங்கிறது இது ஒண்ணு மட்டுமல்ல. அது நாங்க தீவட்டிப்பட்டியில பாக்குறோம், மேல்பாதியில பாக்குறோம், இப்ப பல மாநிலம் போனா இங்க பள்ளிக்கரணையில பாக்குறோம், பல்லாவரத்துல பாக்குறோம். தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம்னா ஆட்சி தான் மாறி இருக்கே தவிர காவல்துறையும் அதே மாதிரி திமுக இருக்கக்கூடிய சில முக்கியமான மாவட்ட பெருமக்கள் பூராமே இந்த தலித் விரோத போக்கோட தான் இருக்காங்கிற பாக்குறேன்.
இதுல வந்து நீங்க ரெண்டு விஷயமா பாக்குறாங்க. ஒண்ணு அரசாங்கம், ஒண்ணு போலீஸ் அப்படிங்கிறது தனி என்டிட்டி அப்படின்னு பாக்குறாங்க. போலீஸ் தான் இப்படி செயல்படுறாங்க, அரசாங்கத்துக்கும் இதுக்கும் பெரிய தொடர்பு இல்லைன்னு பாக்குறாங்க.
இல்ல அந்த அந்த காவல்துறைக்கு பின்னால் இருக்கிறது யாரா இருக்க முடியும்? அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர் தான் இருக்க முடியும். ஸோ அவங்களுடைய பின்னணியோட தான் அந்த காவல்துறை இயங்குது. காவல்துறையில முதல்ல நான் என்ன பார்க்கறேன்னா, காவல்துறையில் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய ஆன்மாவை பற்றி புரிந்து கொண்டிருக்கல கிடையாது, ரொம்ப கம்மி.
ம். ம்.
100க்கு 90 பேர்த்துக்கு வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய விதிகளை பற்றியோ அதை பற்றி புரிஞ்சுக்க கிடையாது. அதாவது பிரெசம்ஷன்ங்கிறத பாயிண்ட் கோகுல்ராஜ் கேஸ்ல பார்த்தோம், சாட்சியே பிறந்து போச்சு.
ம்.
ஆனாலும் கூட அடிப்படை உண்மையை கொண்டாந்து நிறுத்தணும்.
ம்.
அப்ப அதை வந்து விசாரணை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது, உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அதே போல நீங்க வன்கொடுமைன்னு சொல்ற போது யாரால் பாதிக்கப்பட்ட ஒரு எவனா ஒரு தலித் மக்கள் தான் குடிக்கிற மரத்துல தண்ணியில போய் தானே வந்து ஒரு விரோதத்துக்கு போடுவானா? சிந்தனை வேணாமா முதல்ல?
ம்.
ஆனா அதுக்காக நான் கற்பனைக்கு போக வேண்டாம், ஃபேக்சுவலா நீங்க பண்ணுங்க.
ஆ. ம்.
இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான யுகத்துல இப்ப வந்து ஆர்கே கார் ஹாஸ்பிட்டல் பாக்குறோம், அதையே ஏன் வந்து சந்தேகத்துக்கு சொல்றாங்க? ஃபரன்சிக் ரிப்போர்ட்ல வந்து ஒருத்தருக்கு மட்டும் வாய்ப்பு இல்லை, பல பேருக்கு தொடர்புங்கிறனாடி தான் பல பேர் சந்தேகத்துக்குள்ள போறாங்க. இப்ப போறாமே வழக்கை முடிக்கணுங்கிறதுக்காக அவங்க பண்றது. இந்த வழக்கு என்னன்னா அவங்க யார் மீது போய் வழக்கு விசாரிக்க வேணுமோ அங்க கை வைக்காம முடிவெடுத்து கொண்டு விசாரிக்கிற காரணத்தால தான் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. அது
இந்த விசாரணையை கண்காணிக்கிறதுக்கு ஒரு நபர் நீதிபதி ஆணையம் ஒண்ணு வந்து போட்டாங்க, முன்னாள் நீதிபதி ஆணையம். அவரும் இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டுக்கு ஒப்புதல் கொடுத்துதானே வந்திருக்கு. அவருடைய கண்காணிப்பு
அது தனி, அதுக்கு எதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஒரு நபர் நீதிபதி வந்து அவர் என்னன்னு கேட்கலாமே தவிர அவருடைய இதை ஏற்றுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. It is merely recommendation report தான். It has got no enforcement of law. அது கிடையாது. வந்து அரசுக்கு தான் அது பொறுப்பு எப்பயுமே.
இப்ப இந்த மாதிரியான வன்கொடுமை வழக்குகள் நீங்க வந்து முன்னாடி ஹேண்டில் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி போலீஸ் வந்து முன்னாடியே வந்து இந்த தகவல்களை நீதிமன்றத்துக்கு முன்னாடியே வெளியே லீக் பண்றது அப்படிங்கிறது அந்த வழக்கினுடைய போக்கை மாத்தி இருக்கா?
கண்டிப்பா மாத்தும். எப்பயுமே ஒரு அதாவது உங்களுக்கு தெரியும் வந்து ட்ரையல் பை மீடியான்னு சொல்லுவாங்க. அது சுப்ரீம் கோர்ட் பல வழக்கில் சொல்லியிருக்காங்க. ட்ரையல் பை மீடியானா மீடியா பை ட்ரையல் இருக்குது. ஒரு வழக்கு நடக்கிற போது வழக்கு நடக்கிற சம்பவங்களை சொல்லலாம் நீங்க. ஆனா அதுக்கு முன்னாலேயே வந்து இப்படித்தான் இருக்குங்கிற மாதிரி கருத்து உருவாக்குறது பாருங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மிகப்பெரிய விஷயம். எங்களுக்கு என்னன்னா ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் பல தீர்ப்புல கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸோட ரிப்போர்ட் சார்ஜ் ஷீட் போடுற வரைக்கும் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனா வன்கொடுமை வழக்கு மட்டும்தான் புகார்தாருக்கு தெரிவிக்கணும்னு சொல்றாங்க. இங்க புகார்தாருக்கு தெரிவிக்கல, ஆனா வெளியே போயிருக்குது. ஆகவே இந்த இன்வெஸ்டிகேஷனே பர்பங்ஷனரி, டெயின்டட் அண்ட் ப்ரிஜுடிஷியல் நான் சொல்றேன்.
சார், இப்ப இந்த விசாரணை சரியில்லைன்னு சொல்றீங்க, சிபிஐக்கு மாத்தணும்ன்ற கோரிக்கைகள்லாம் வருது. சிபிஐக்கு மாறினாலும் இந்த விசாரணை அப்படிங்கிறது எப்படி நடக்கணும்னு நீங்க சொல்றீங்க? ஏன்னா தொடக்கத்திலே நீங்க சொன்னீங்க அந்த தண்ணீர் தொடர்பான அந்த சாம்பிள்ஸ் எடுக்கல அப்படின்னும் போது சிபிஐக்கு மாத்தினா மட்டும் இந்த விசாரணை சரியா நடக்குமா? அது எப்படி நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் வந்து ஸ்ரீமதி கேஸ் நடத்துறோம். அதை நான் தான் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட்டுக்கிறோம். நானும் செங்கரசுப்பு தான் போட்டுக்கிறோம். உங்களுக்கு அந்த வழக்கு தெரியும். மேலே மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க அந்த வழக்கு.
ஆமா ஆமா.
அந்த வழக்கை ரெண்டாவது நாளே வந்து இங்க டிஜிபி பேசுறாரு, சூசைட்னு சொல்றாரு.
ம் ம்
சிபிசிஐடி மாத்தியாச்சு, இன்வெஸ்டிகேஷன் முடியல, இவர் சிபிசிஐடி சொல்றாரு.
ம்
ஹைகோர்ட்டுடைய 2 நீதிபதிகள் வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு சூசைட்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
சுப்ரீம் கோர்ட் தப்புன்னு சொல்லிச்சு. அதை நீங்க இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், நீங்க வந்து நீதிமன்றம் பிணை கேட்டானா பிணையில பதில் சொல்லுங்க.
ம்
அட்டாப்சி ரிப்போர்ட்டுக்கு இன்னொரு டாக்டர் கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டு போட்டு நீங்க முடிவு கொடுக்கான்னு சொல்லிருக்காங்க.
ம்
அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா காலை 5:30 மணிக்கு சம்பவம் நடக்குது. 5:30 மணிக்கு நடந்து அந்த அம்மாவுக்கு செல்விக்கு தகவல் கொடுக்கப்படுது. யார் அந்த வந்து நிர்வாகமே கொடுக்குறாங்க. அந்த அம்மா பதறடிச்சு ஒடியாரங்க. கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க. ஸ்ட்ரெச்சில் ரத்தம் இருக்குது, யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
மீண்டும் அந்த இடத்துக்கு வராங்க. விழுந்த இடத்துல ஒரு சொட்டு ரத்தம் கிடையாது.
ம்
11:30 மணிக்கு தான் புகார் வாங்குறாங்க. ஆனால் காலையிலேயே டிஎஸ்பி வந்துட்டார், ஸ்பாட்டுக்கு வந்து விசாரிச்சு போயிட்டாரு. அங்கே நான் அந்த பாயிண்ட் எடுத்துக்கிறோம். இப்போ அப்போ அந்த ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ஏன் சப்ரஸ் பண்ணீங்க?
ம் ம்.
அதே மாதிரி வந்து காவல்துறை யார் தகவல் கொடுத்தா? இப்போ இதெல்லாம் கேட்டுக்கிறோம், வந்து கேட்டுதான் இப்போ ப்ரொடெஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்படிதான் இந்த மாதிரி நடக்கல. ஒரு முடிவெடுத்துக்கிட்டு வந்து விசாரணை பண்ணி போடக்கூடிய சார்ஜ் ஷீட்டாகத்தான் இதை பார்க்குறேன். சரியான விசாரணையாக இருந்ததுன்னா ஏன் இடிக்கப்பட்டது, யாரால் இடிக்கப்பட்டது, யார் சொல்லி இடிச்சாங்கிறது வந்து ஆரம்பிச்சிருக்கணும். அது இல்லைங்கிற காரணத்தான் இதை சிபிஐ கேட்கணும்.
ரொம்ப நன்றி சார்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.